தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். புனித வளனார் ஆலயத்தில் நடைபெறும் அதிசயங்கள் என்ற தலைப்பில் இந்த காணொளியை காண்கிறோம். புனித வளனார் ஆலயத்தில் நடைபெறும் அதிசயங்கள் என்ற தலைப்பில் இந்த காணொளியை காண்கிறோம். அன்னை மரியாளின் கணவர், இயேசுவின் வளர்ப்பு தந்தை புனித வளனார். புனித வளனாருடைய ஆலயம் மதுரையில் உள்ளது. மதுரை ஆரப்பாளையம் பேருந்து நிலையத்துக்கு அருகில் ஞானஒளிபுரம் பங்கு ஆலயம் புனித வளனார் ஆலயம் ஆகும். இங்கு இந்த ஆலயம் மதுரையிலேயே ஒரு மிகப்பெரிய பணக்கார பங்கு என்று சொல்லலாம். அந்த அளவுக்கு செல்வந்தர்கள் வசிக்கிறார்கள். கத்தோலிக்க மக்கள் அதிகமாக வசிக்கும் பங்கு. காலை ஐந்து முப்பதுக்கு திருப்பலி உண்டு. மாலையிலும் திருப்பலி உண்டு. காலை ஆறு மணி முதல் இரவு எட்டு மணி வரை இந்த ஆலயம் திறந்திருக்கும். தற்பொழுது இந்த ஆலயம் எடுத்து கட்டப்பட்டு மிகவும் அலங்காரமாக காட்சியளிக்கிறது. இந்த ஆலயத்திற்கு கணிசமாக பக்தர்கள் வருகை தந்து கொண்டே உள்ளார்கள். ஆரப்பாளையம் பேருந்து நிலையத்துக்கு அருகில் உள்ளதால் கத்தோலிக்கர்கள் அடிக்கடி வந்து ஜெபித்துவிட்டு செல்கிறார்கள். மாதாகபி மிகவும் அழகாக கட்டப்பட்டுள்ளது. திவ்ய நற்கருணை ஸ்தாபிக்கப்பட்டுள்ள இடம் மிகவும் அற்புதமாக உள்ளது. புனித வளனாருக்கு கனவில் வானதூதர் கூறிய அந்த செய்தியை பிரதிபலிக்கும் விதமாக அதை தத்ரூபமாக சுரூபங்களுடன் அமைத்துள்ளார்கள். கொடிமரம் ஏறத்தாழ ஒரு ஒன்பது புனிதர்கள் சுரூபங்களுடன் மிக உயரமான ஒரு கொடி கொடிமரம் உள்ளது. கல்வாரியை நினைவுபடுத்தும் வகையில் ஆண்டவர் சிலுவையில் கல்வாரியில் மர மரணித்த அந்த காட்சி, அதற்கென்று ஒரு ஹெபி உள்ளது. ஆக இந்த ஆலயம் ஒரு கலைக்கோயில் கூட என்று சொல்லலாம். மிகவும் ஒரு பிரபலமான ஆலயம். இந்த ஞானொலிபுரம் புனித வளனார் ஆலயத்துக்கு வந்து ஜெபித்துவிட்டு செல்கின்றவர்கள் குழந்தைகள் கல்வியில் தேர்ச்சி பெறுகிறார்கள், நல்ல கல்வியை பெறுகிறார்கள், வேலை வாய்ப்பினை பெறுகிறார்கள். தங்களுடைய குழந்தைகளுக்கு நல்ல கல்வி வர வேண்டும், நல்ல வேலை கிடைக்க வேண்டும் என்று வேண்டி செல்கிறார்கள். புனித வளனார் மூலமாக இந்த ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்கிறார்கள். ஆகவே பெற்றோர்கள் தங்களுடைய பிள்ளைகளுக்கு நல்ல கல்வி வர வேண்டும் என்று சொன்னால், நன்றாக படிக்க வேண்டும் என்று சொன்னால், நல்ல வேலைவாய்ப்பு கிடைக்க வேண்டும் என்று சொன்னால் புனித சூசையப்பரிடம் மன்றாடவும், புனித வளனாரிடம் மன்றாடவும். மதுரை வருவதற்கு வாய்ப்புள்ளவர்கள் மதுரை ஆரப்பாளையம் பேருந்து நிலையத்துக்கு அருகில் உள்ள புனித வளனார் ஆலயத்துக்கு வந்து ஜெபித்துவிட்டு செல்லவும், புனித வளனார் மூலமாக ஆண்டவருடைய ஆசீர்வாதங்களையும் அருளையும் பெற்றுக்கொள்ளவும்.